வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. குருக்கள்மடம் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் புனித மாலை அணியும் மண்டல விரதம் பக்திபூர்வமாக ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டம் குருக்கள்மடம் ஸ்ரீ ஐயப்ப தேவஸ்தானத்தில் புனித மாலை அணியும் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை பக்திபூர்வமாக நடைபெற்றது. ஆலயத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கணபதி ஹோமத்தை தொடர்ந்து விசேட அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. வசந்த மண்டப பூஜை நடைபெற்றதன் பின்னர் ஐயப்ப சுவாமி புனித விரத மாலை அணியும் நிகழ்வு இடம்பெற்றது. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தின் கலியுக வரதன் ஹரிஹர சுதன் ஐயப்ப சுவாமியின் அருள் வேண்டி பல நூற்றுக்கணக்கான பக்தர்களும் சுவாமிமார்களும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். இவ்விரத பூஜை வழிபாடுகள் யாவும் விஸ்வ பிரம்மஸ்ரீ சுபேஷன் குருசுவாமி தலைமையிலான குழுவினரால் நிகழ்த்தப்பட்டது. இதன்போது குருசுவாமியினால் விரதம் அனுஷ்டிக்கும் அடியவர்களுக்கு புனித மாலையை அணிவித்தார்.
எந்தவித ஆசுஷ தோஷங்களும் ஏற்படாமல் கும்பிடுவாங்க. பிரவர்த்தமானஸ்யாத்ய பிரமணாக
ஓம் ஆரியங்காவு ஐயாவே, ஓம் குளத்துப்புழை பாலனே, ஓம் பொன்னாம்பல வாசனே, ஓம் வில்லாளி வீரனே, ஓம் வீரமணி கண்டனே.
வேற
காத்த மூர்த்தியே, ஏழை பங்காளரே, ஐங்கரன் தம்பியே, ஐயமெல்லாம் தீர்ப்பவரே, ஒப்பில்லாய பரம்பொருளே, பூதம் மறைபொருளே, பிறந்தவனே, ஓம் பந்தள மாமணியே, சகலகலா வல்லவனே, ஓம் சாமியே மெய்ப்பொருளே, ஓம் திருமகள் குறை தீர்த்தவனே, ஓம் திருக்கச்சை அணிந்தவனே, ஒழிப்பவனே, ஓம் தென்பட்ட வழிபாடே, ஓம் பம்பையின் புண்ணியனே, ஓம் முனிகுல ஏற்றமே, ஓம் நினைவுள்ளம் தருபவனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் நெப்பாச்சி குழியே, ஓம் கருப்பொருத்தியாளனே, ஓம் கருப்பண சுவாமியே, ஓம் கடுத்த சுவாமியே, ஓம் நஞ்சை கழிப்பவனே.
மாதர்மா மைவைத்யா பதிவத்யா கர்ணப்பிரதிவா நம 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 ஓம்
அப்பா
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
முதல் காலை கழுவுங்க, முதல் காலை கழுவுங்க, அதுக்கப்புறம் திருநீரை பூசுங்க. ஒரு நேரம் கழுவுனா காணும் சாமி. ஓம் சுவாமியே. சரி, கும்பிட்டு போட்டு தீபத்தை காட்டு. ரெண்டு கையாலையும் காட்டு. ஓம் சுவாமியே, ஓம் ஓம் சுவாமியே, ஓம் மாதா பிதா. ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் மாதா பிதா குரு தெய்வமே.
மாலை மாலை வெற்றிலையோட கடிதம் நீங்க சரி, இது எனக்கு இப்ப காலத்துல இப்ப உங்களோட மகனை எனக்கு ஒப்படைச்சிருக்கு. இந்த விரத காலம். ஓ இந்த மாலை கொண்டாடுற புனித மாலை அணியக்குள்ள சாமி நாங்களுக்கு எங்களுக்குன்னு சொல்லி சில விதிகள் இருக்குது என்ன. கட்டாயமாக பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி எழுந்து பண்ணணும் சாமி. அடுத்தது இப்ப தூர இருக்கிற சாமி இந்த பஜனைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
முத்ரபாக்யம் தவமுத்ராம் சாஸ்தமுத்ராம் நமாமிஹம்.
சொல்லுங்க சாமி.
ஓம் எங்கள் குருநாதரே. ஓ சுவாமியே,
சுவாமியே, ஓம் சுவாமி.
ஓம் மலையேற்றி தர வேண்டும் சுவாமியே. ஓம் மலை இறக்கி தர வேண்டும் சுவாமியே. ஓம் ஜோதி தரிசனம் கிடைக்க வேண்டும் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் கன்னி சுவாமியே. ஓம் கன்னி சுவாமிமார்களை காத்தருள வேண்டும் பகவானே. ஓம் கன்னி சுவாமிமார்களை காத்தருள வேண்டும் பகவானே. ஓம் மலையேற்றி தர வேண்டும் சுவாமியே. ஓம் சுவாமியே. கன்னி சுவாமிமார்களை காத்தருள வேண்டும் பகவானே. ஓம் ஜோதி தரிசனம் கிடைக்க வேண்டும் பகவானே. ஓம் மலையேற்றி தர வேண்டும் பகவானே. ஓம் சுவாமியே. கிடைக்க வேண்டும் பகவானே. ஓம் மலையேற்றி தர வேண்டும் பகவானே. ஓம் காடு வனங்களில் காத்தருள வேண்டும் நாகராஜா பிரபுவே. ஓம் வழித்துணைக்கு வர வேண்டும் கருப்பண்ண சுவாமியே. ஓம் கருப்பண்ண சுவாமியே. ஓம் கருப்பண்ண சுவாமியே. ஓம் சுவாமியே.